சென்னையில் மின்சார பேருந்துகளின் சேவையை தொடங்கி வைத்த முதலமைச்சர்! சென்னை மாநகர போக்குவரத்து கழகமானது எரிபொருள் செலவை கட்டுப்படுத்தும் வகையில், சென்னையில் காற்று மாசுபாட்டை கணிசமாக குறைக்கும் வகையிலும், பயனாளிகளுக்கு கூடுதல் வசதி வழங்கும் வகையில் தாழ்த்த மின்சார பேருந்துகளை இயக்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்தது. அதன்படி உலக வங்கி உதவியின் மொத்த விலை ஒப்பந்தப்படி (ஜிசிசி) 1.225 மின்சார தாள பேருந்துகளை வாங்க முடிவு செய்யப்பட்டது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் 625 மின்சார பேருந்துகள் 5 பணிமனைகளின் மூலம் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இயக்குவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக சென்னை வியாசார்படி பணிமனையிலிருந்து மின்சார பேருந்துகளை இயங்குவதற்கு தேவையான பணிகள் தீவிரமாக நடைபெற்ற இந்த நிலையில் பணிகள் முடிவடைந்தன. இந்த நிலையில் சென்னை வியாசார்படியில் இருந்து 120 மின்சார பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இன்று முதற்கட்டமாக தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் பேருந்தில் ஏறி பேருந்தின் சிற்பங்கள் குறித்து கேட்டறிந்தார். மேலும் இந்த பேருந்துகள் பாதுகாப்பு கருதி 7 சிசிடிவி கண்காணிப்பு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு இருக்கையின் கீழும் சீட் பெல்ட், சார்ஜிங் பாயிண்ட் உள்ளிட்ட வசதிகளுடன் பேருந்துகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் 625 மின்சார பேருந்துகள் 5 பணிமனைகளின் மூலம் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இயக்குவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக சென்னை வியாசார்பாடி பணிமனையிலிருந்து 120 மின்சார பேருந்துகளும் சேவை முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இன்று திங்கட்கிழமை தொடங்கி வைத்தார். பேருந்து சிற்பங்கள்: ஒருமுறை சார்ஜ் செய்தால் 200 கிலோமீட்டர் பயணம், அனைத்தும் 39 இருக்கைகளும் சீட் பெல்ட், அனைத்து இருக்கைகளுக்கும் கீழ் சார்ஜ் பேட்டரி, பயணிகள் எண்ணிக்கை கணக்கிட தனி கேமரா, 6 சிசிடிவி கேமராக்கள், முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி இருக்கை வசதி, 13 இடங்களில் அவசர கால பொத்தான்கள், மாற்றுத்திறனாளிகள் முதியோர்களின் சக்கர நாற்காலியை ஏற்றுவதற்கு சாய்வு பலகை வசதி, பேருந்து நிறுத்தங்களின் விவரங்களை அறிய பேருந்துக்குள் எல்இடி அறிவிப்பு பலகை, செல்போன் சார்ஜிங் வசதி, சீட் பெல்ட் சென்னை மின்சார பேருந்துகளின் சிறப்பங்கள் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.